அன்பான நேயர்களே, உடல் எடை கூடுவது என்பது இரண்டு காரணங்களாலே உண்டு. ஒன்று, கொழுப்பு படிவதனாலே உடல் எடை கூடுவது. இன்னொன்று, தேவையற்ற நீர் தேக்கம் என்பதனாலே உடல் எடை கூடுவது உண்டு. சில நேரங்களிலே அதிகமான நீர் தேக்கம் காணுகின்ற பொழுது கால்களிலே கைகளிலே வீக்கம் ஏற்படுவது, பள்ளம் ஏற்படுவது, த பிட்டிங் எடிமா என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற வகையிலே விரலினால் அழுத்தினால் அங்கே பள்ளம் தோன்றுவது, இப்படிப்பட்ட வீக்கம் காணுகின்ற நிலையிலே சிறுகீரை என்பது ஒரு அற்புதமான மருந்தாகி நமக்கு பலன் தருகிறது. எப்போதெல்லாம் இந்த நீர் தேங்குகிறதோ அப்போதெல்லாம் இந்த சிறுகீரையை நாம் உணவாக சாப்பிடுகின்ற பொழுது தேவையற்ற நீரை வெளித்தள்ளுகின்ற ஒரு டையூரிட்டிக் என்கின்ற மருத்துவ குணத்தை சிறுகீரை பெற்றிருப்பது மட்டுமல்லாமல் ஒரு ஆன்டிலித்திக் என்கின்ற வகையிலே கற்களை கரைக்கின்ற வல்லமையும் இந்த சிறுகீரைக்கு உண்டு. கற்கள் சேராத வண்ணம் பாதுகாக்கின்ற தன்மையும் சிறுகீரைக்கு உண்டு என்பதை மறத்தல் ஆகாது.